பச்சம் நிற்கும் அண்ணஞ்சை குடியில் கணிச்சூளையிலே வெதரித்தம் அயவளே JAKKAMMA துட்டிச்சி தாளம்மா வச்சையம்மா வழக்காரி வழக்காரிய சுடுகாட்டுக்கா சாமகூடா இடுகுட்டளிப்புக்கு ஓடி வந்து கணி கணம் தாயே வணக்கமுங்கோ. இன்றைய இலவச மாந்திரிக பயிற்சி வகுப்பில் என்ன தகவலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டவன் குருவங்குலை எப்படி கொடுக்கறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய தகவல் அனைவருக்கும் பயனுள்ள தகவலாகத்தான் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை நமக்கு தாருங்கள். வாருங்கள், இன்றைய தகவலை காண்போம். பட்டவன் குருவங்குலை நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா என்னங்கிறது கூட தெரியாது. பட்டவன் குருவங்குலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைமுறை தலைமுறையாக செய்து வரக்கூடிய ஒரு தொழிலுக்கான அங்கீகாரம், தொழிலுக்கான அருளாசி, முன்னோர்களுடைய கொடுப்பனை, முன்னோருடைய பதவி பிரமாணம் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயங்கள் உண்டு. ஒன்று பட்டவன், இன்னொன்று குருவங்குலை. இது ரெண்டும் சேர்ந்ததான் வந்து பார்த்திங்கன்னா பட்டவன் குருவங்குலை சொல்லலாம். அதை வந்து பார்த்திங்கன்னா குருவங்குலைன்னா என்ன முதல்ல அதை பார்ப்போம். குருவங்குலைன்னா என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்களில் யாரேனும் ஒருவர் சாமியாடியாக இருக்கலாம், கரகம் தூக்குறவராக இருக்கலாம், அல்லது ஒரு கோவிலில் பூசாரியாக இருக்கலாம், ஜாதகம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கலாம், மாந்திரிகம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கலாம், நீரோட்டம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது ஒரு தெய்வத்தை வந்து தனிப்பட்ட முறையில் எடுத்து வழிபாடு செய்துகிட்டு இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். இப்படி தலைமுறை தலைமுறையாக ஒரு வேலையை ஒரு பரம்பரையாக அடுத்தடுத்த தலைமுறையாக செய்து வரக்கூடிய பட்சத்தில் அந்த நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா வயதாயிருச்சு, இனிமேல் என்னால் இந்த காரியத்தை செய்ய முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய மகனுக்கு அல்லது தன்னுடைய பேரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தொழிலை செய்வதற்கு கொடுக்கக்கூடிய முறை தான் வந்து பார்த்திங்கன்னா குருவங்குலைன்னு சொல்லுவோம். இந்த குருவங்குலையை பொறுத்தளவு அவர்கள் முடியாமல் வந்து பார்த்திங்கன்னா வயதோதியத்தால் முடியாமல் இருக்கக்கூடிய பட்சத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த அந்த வயதானவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கையளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேப்பிலை வேப்பிலை கோப்பை கொடுத்து அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சங்கனியை கொடுத்து அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விபூதி தட்டில் வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, அவர்களுடைய குலதெய்வம், அதே போல் தான் என்ன தொழில் செய்தோமோ அந்த தொழிலுக்கானது, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தன்னை சார்ந்த ஆத்மா, தன்னை சார்ந்த ஆத்மானா என்னென்னா நான் இறந்து போனாலும் நான் என் பிள்ளை கூடவே இருக்கணும் அப்படிங்கிறத மனசார எழுந்துக்கிட்டு என் பிள்ளைக்கானது இனி எனக்கானது என்னவோ, எனக்கானது என்ன தெய்வங்கள் எல்லாம் என்னோடு இருந்து எனக்கான காட்சி பேச்சு கொடுத்தீர்களோ அதை எல்லாமே எனக்கு பிள்ளைக்கு கிடைக்கணும், என்னுடைய அருளாசி என் பிள்ளைக்கு நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேப்பங்குப்பில் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சங்கனி வச்சு அவர் போட்டிருக்கக்கூடிய மோதிரமோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா கையில் போட்டிருக்கக்கூடிய காப்போ அல்லது கையில் வச்சுருக்கக்கூடிய வசிய கோலோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஓலைச்சுவடிகளோ அவர்கள் பாரம்பரிய பாரம்பரியமாக என்ன தொழில் செய்து வந்தார்களோ அதற்கு பயன்படுத்திய பொருட்கள் இருக்கும் பார்த்திங்கன்னா, அந்த பொருட்களை வந்து விபூதி அந்த நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பிள்ளைக்கோ அல்லது பேரனுக்கோ விபூதி போட்டு என்னுடைய எல்லாவற்றையும் என் பிள்ளைக்கானது குரு மூலியமாக ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை வந்து பார்த்திங்கன்னா விபூதி போட்டு அதில் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து தன்னுடைய பிள்ளைக்கோ அல்லது பேர பிள்ளைகளுக்கோ கொடுக்கக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா குருவுங்குலைன்னு சொல்லுவோம். அந்த குருவுங்குலை கொடுத்த பிறகு அவர்கள் இறந்து போனாலும் அந்த ஆத்மமானது அந்த அவர்கள் தெய்வமாக இருந்து அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வேலைகளையும் அவருக்கு தெரியாமல் இருந்தால் கூட ஒவ்வொரு வேலைகளையும் அவர்கள் வந்து அவங்க கூட நின்று செய்து கொடுப்பாங்க. ஆனால் பட்டவன் குருவுங்குலைன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுபோல் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா செய்ய முடியாமல் போயிடும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா குருவுங்குலைன்னா என்னன்னே தெரியாமல் சாமியாடியாக இருப்பாங்க, குறி சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும், மாந்திரிகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும், அல்லது தனிப்பட்ட முறையில் ஒரு குட்டி சாத்தனை குரலையை வச்சு சாமி கும்பிடக்கூடியவர்களாக இருக்கும். இப்படி வழிபாடு செய்துட்டு வந்தவங்க திடீர்னு வந்து இறந்து போயிடுவாங்க. அப்போ அவங்களுடைய பிள்ளைகளோ பேர பிள்ளைகளோ வந்து பார்த்திங்கன்னா அந்த குருவங்குலை வாங்க முடியாமல் போயிடும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் தன்னுடைய மகனோ அல்லது பேரனோ அல்லது அடுத்த தலைமுறையோ வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் செய்திருக்கக்கூடிய அதே தொழிலை வந்து அவங்க செய்வாங்க. அது மாந்திரிகம் செய்கிறதா இருந்தாலும் சரி, குறி பார்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லை சாமி ஆடுறதா இருந்தாலும் சரி, இல்லை கரகம் தூக்குறதாக இருந்தாலும் சரி, இல்லை நீரோட்டம் பார்க்குறதா இருந்தாலும் சரி, தன்னுடைய தாத்தன் பாட்டன் பார்த்த தொழிலை வந்து அவங்க பார்ப்பாங்க. அப்படி பார்க்கக்கூடிய பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தொழிலானது அவர்களுக்கு விருத்தி ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் விருத்தி ஆகாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் முறைப்படி குருவும் குலையும் வாங்கியிருக்கணும். ஆனால் அவங்க இறந்து போயிட்டாங்களே, இப்போ எப்படி குருவும் குலையும் வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அவர்களை அழைக்கணும். யாரை? தன்னுடைய முன்னோர்கள் யார் அந்த வேலைகளை செய்து வந்தார்களோ அவர்களை அழைக்கணும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிவார்க்கக்கூடிய அதாவது சாமியாடிகள்கிட்ட போயிட்டு யார் தன்னுடைய தாத்தனோ பாட்டனோ அப்பனோ யார் அந்த வேலையை செய்தார்களோ அவர்களை முதல்ல அழைச்சி அவர்களை வந்து தனக்கு உள்ள அந்த குறிவார்க்கக்கூடியவர்களுடைய உடலில் இறக்கி அவர்களின் மூலியமாக அவர்களின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய தாத்தன் பூட்டன் எல்லோருடைய பெயரையும் சொல்லி தன்னுடைய பெயரிச்சு இன்னாருடைய பிள்ளை இன்னாருடைய பிள்ளை இன்னாருக்கான வாரிசு எனக்கானது என் பிள்ளைக்கானது கொடுப்பனை இல்லாமல் நான் மாண்டு போயிட்டு என் பிள்ளைக்கானது இனி நான் உன் கூட நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சாமியாடக்கூடியவர்களுடைய உடலில் இறங்கி அந்த மாண்டு போன ஆத்மமானது தெய்வமானது பேசி அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு வேணுமோ அவருக்கு வந்து உள்ளே இறங்கி வந்து பார்த்திங்கன்னா குருவும் குலை கொடுக்கணும். அப்படி கொடுக்கக்கூடிய பட்சத்தில் அதற்கு மேல் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் தாத்தன் பூட்டன் என்ன வேலை செய்து வந்தார்களோ அந்த வேலையானது அவர்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். எந்த வேலை செய்தாலும் வெற்றிகரமாக இருக்கும். இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா செஞ்சாங்க, பாட்டன் செஞ்சாங்க, இல்லை அப்பா செஞ்சாங்க, ஆனால் எனக்கு சரிப்பட்டு வரலைன்னு நிறைய பேர் இருப்பாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முறைப்படி பட்டவன் குருவங்களையும் வாங்கியிருக்க மாட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பட்டவன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு முன்னோர்கள், அதாவது பார்த்திங்கன்னா முன்னோடு இறந்து போனவர்களை, தன்னுடைய வம்சாவளியில் இறந்து போனவர்களை பட்டவன் சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பட்டவனை குலதெய்வமாகலாம் வச்சு நிறைய கும்பிடுவாங்க. உங்களுக்கு நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து புதிதாக புதிதாக இல்லை, அதாவது பார்த்திங்கன்னா தன்னுடைய தாத்தன் பாட்டன்லாம் இந்த வேலையை செஞ்சுட்டு வந்தாங்க. ஒரு எடுத்துக்காட்டு ஒரு மாந்திரிகமே வச்சுக்கோங்களேன், என்னுடைய தாத்தன் பாட்டன் செஞ்சுட்டு வந்தாங்க, ஆனால் இப்போ நான் செய்கிறேன், ஆனால் வந்து எனக்கு அது பழையது போல் சித்தி ஆகலை அப்படின்னு நிறைய பேர் இருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் முறைப்படி ஒரு சாமியாடியை வச்சு அவங்கள் மூலியமாக பட்டவன் குரு உங்களை வாங்கிக்கோங்க. அப்படி வாங்கி நீங்கள் அந்த காரியத்தை செய்யக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு, நிச்சயமாக அவர்களுடைய அணுகுமுறையோடு, அவங்களுடைய அனுபவத்தினோடு உங்களுக்கு அருளாசி கிடைக்கப்பெற்று எந்த காரியமாக இருந்தாலும் அந்த தொழில்துறையில் நிச்சயமாக முன்னேறலாம். நாளை வேறொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.